கொத்தமல்லி புதினா சிறிது கூட வாடாது. பிரிட்ஜில் எல்லாம் வைக்காதீங்க, அரிசி போதும். சந்தைக்கு சென்று காய்கறிகள் வாங்கும்போது பலரும் கூடவே கொத்தமல்லி கருவேப்பிலை வாங்கி வருவார்கள். ஆனால் அவற்றை அடுத்த சந்தை வரைக்கும் பாதுகாப்பாக வைத்திருக்க முடியாமல் வாடி உதிர்ந்து கெட்டுப்போவது வழக்கம். குறிப்பாக கருவேப்பிலை மற்றும் கொத்தமல்லி இலையின் மணமும் சுவையும் குறைந்துவிடும். இதனால் பலர் வாரத்திற்கு இருமுறை சந்தைக்கு செல்ல வேண்டிய அவஸ்தை ஏற்படும். ஆனால் சில எளிய வீட்டு குறிப்புகளை பயன்படுத்தி இலைகளை பல நாட்கள் பசுமையாகவும் மணமூட்டியும் வைத்திருக்கலாம். முதலில் வாங்கி வந்த கொத்தமல்லி கொத்தையும் கருவேப்பிலையும் பிரித்து எடுக்க வேண்டும். கொத்தமல்லியின் வேர்பகுதியை பாதியாக வெட்டி அதனை ஒரு டம்ளர் தண்ணீரில் போட்டு வைக்க வேண்டும். இப்படி செய்தால் அந்த வேர்பகுதிகள் தண்ணீரை உறிஞ்சி சில நாட்களில் சிறிய துளிர்விடும். இதனால் கொத்தமல்லி நீண்ட நாட்கள் சுறுசுறுப்பாக இருக்கும். கருவேப்பிலை பசுமையாக இருக்கும்போது தனியாக பிரித்து வைக்க வேண்டும். அடுத்து ஒரு பருத்தி துணியை எடுத்துக்கொண்டு அதில் கொத்தமல்லி மற்றும் கருவேப்பிலையை சேர்த்து சுற்றி மடிக்க வேண்டும். இந்த முறையில் இலைகள் நேரடியாக காற்று மற்றும் ஈரப்பதத்துக்கு ஆளாகாமல் இருக்கும். இந்த மடித்த துணியை காற்று புகாத வெள்ளி பாத்திரத்தில் வைக்க வேண்டும். வெள்ளி பாத்திரம் இல்லையெனில் ஸ்டீல் பாத்திரத்தையும் பயன்படுத்தலாம். ஆனால் வெள்ளியில் வைப்பது நீண்ட நாட்கள் பசுமையை அதிகரிக்கும். அதை வைத்துக் கொள்வதற்கு முன்பு அந்த பாத்திரத்தின் அடியில் சிறிதளவு உலர்ந்த அரிசியை பரப்பி வைக்க வேண்டும். அரிசி உள்ள ஈரத்தை குடித்து இலைகள் கெட்டுப்போகாமல் பாதுகாக்கும். அதன் மேல் மடித்த துணியில் இருக்கக்கூடிய கொத்தமல்லி மற்றும் கருவேப்பிலையை வைத்து பாத்திரத்தை நன்றாக மூடி வைக்க வேண்டும். இப்படி செய்த பிறகு அந்த பாத்திரத்தை நேரடியாக பாக்ஸில் வைக்கலாம். இந்த முறையை பின்பற்றினால் கொத்தமல்லி மற்றும் கருவேப்பிலை குறைந்தது 10 நாட்கள் வரை பசுமையாக இருக்கும்.
கருவேப்பிலை கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷாக வாங்குவோம். ஆனால் ஃப்ரிட்ஜில் அப்படியே எடுத்து வச்சிங்கன்னா அந்த ஃப்ரெஷ்னஸ் அப்படியே இருக்காது. ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் வைங்க, ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கொத்தமல்லியோட வேர் பகுதிகளை அப்படியே கட் பண்ணிட்டு நம்ம தண்ணியில் வச்சிங்கன்னா அது திரும்பி துளிர் விட்டு வரும். கருவேப்பிலை இன்னைக்காவும் எடுத்துக்கலாம், இல்லை இலை மட்டுமும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெள்ளை காட்டன் துணியில நீங்கள் நல்லா சுற்றிட்டு ஸ்டீல் பாக்ஸில் வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக அரிசி போட்டுட்டு அதுக்கு மேலே வச்சிங்கன்னா ஈரம்லாம் ரொம்ப நாள் ஃப்ரெஷ்ஷாக. கருவேப்பிலை கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷாக வாங்குவோம். ஆனால் ஃப்ரிட்ஜில் அப்படியே எடுத்து வச்சிங்கன்னா அந்த ஃப்ரெஷ்னஸ் அப்படியே இருக்காது. ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் வைங்க, ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கொத்தமல்லியோட வேர் பகுதிகளை அப்படியே கட் பண்ணிட்டு நம்ம தண்ணியில் வச்சிங்கன்னா அது திரும்பி துளிர் விட்டு வரும். கருவேப்பிலை இன்னைக்காவும் எடுத்துக்கலாம், இல்லை இலை மட்டுமும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெள்ளை காட்டன் துணியில நீங்கள் நல்லா சுற்றிட்டு ஸ்டீல் பாக்ஸில் வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக அரிசி போட்டுட்டு அதுக்கு மேலே வச்சிங்கன்னா ஈரம்லாம் ரொம்ப நாள் ஃப்ரெஷ்ஷாக.